பிதாவாகி தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் பிதாவாகி தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு காரியத்தை எனக்கு ஏன் செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்த்தால், ஆமென், எனக்காண்டி பரலோகத்தில் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் போய் ஆமென் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு உங்களை என்னிடத்தில் நான் என்ன செய்வேன்னா ஆமென் கூட்டி சேர்த்து கொள்வேன் என்று சொல்லி அவர் என்ன செய்தார்னா சொல்கிறார். அவர் எனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துகிறார். நான் அந்த ஸ்தலத்திற்காக ஆமென் அவர் எனக்கு ஆயத்தப்படுத்துகிற அந்த ஸ்தலத்திற்கு போக நான் எப்படியாக என்னை ஆயத்தப்படுத்துகிறேன் என்று சொல்லி நான் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறேன். அருமையான சகோதர சகோதர, அந்த ஸ்தலத்திற்கு நான் போக வேண்டும் என்று சொன்னால் பிதாவாகி தேவனையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லி ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினார் இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை பெறுவதற்கு அந்த ஸ்தலத்திற்குள்ளாக நான் போவேன் என்று சொன்னால் அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அவரை புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி செய்யும்போது அவருடைய நாமம் உயரப்படட்டும், அவருடைய நாமம் சோத்தரிக்கப்படுவதாக. ஆமென்.